வணக்கம் மிதனராசினியர்களுக்கு கலந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி ஏழு ஜென்ம பாவம் போக்கும் ரத சப்தமியான இன்றைய தினத்தில மிதனராசினியர்கள் இதை செய்தால் கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பா இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் சுக்ரனும் கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறார் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த சப்தமியான இன்றைய தினம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த நம்ம விரிவா பார்க்க போகிறோம் இந்த ரத சப்தமியை குறித்து புராதான கதையை பற்றி சற்று நாம் தெரிந்து கொள்வோம் ரத சப்தமி மகாபாரத போரில் அர்ஜுனனுடைய பானங்களால் அம்பு படுக்கையில் வீழ்த்தப்பட்டிருந்த பீஷ்ம பிதாமகர் தான் விரும்பும் நேரத்தில் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்ற செவ்வரத்தை பெற்ற தனக்கு இந்நேரமாகியும் அரண தேவதை தன்னை ஆலிங்கனம் செய்யவில்லையே ஏன் என்ற தன்னுடைய சந்தேகத்தை வியாச பகவானிடம் வினவிய போது அக்கிரமங்கள் செய்வது மட்டுமே பாவமல்ல அந்த அக்கிரமங்களை கண்டு வாழாவிருப்பதும் மகத்தான பாவம்தான் எடுத்துக்காட்டா ஒருவர் பசுமாட்டை அடித்து துன்புறுத்தியதை கண்டும் காணாமலும் இருந்தாலும் அது பாவம்தான் துரியோதனுடைய சபையில் பாஞ்சாலியினுடைய துகில் களையப்பட்ட போது அந்த அநீதியை தடுக்க சக்தி இருந்தும் மௌனம் சாதித்தான் இதனால் தான் இந்த பாவத்தை அனுபவிக்கின்றீர்கள் என்கின்ற இதற்கான பிரயாச்சித்தம் என்ன என பீஷ்மருடைய கேள்விக்கு விடையளித்த வியாச பகவான் தான் கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை கொண்டு இதற்கு அர்க்க என்ற பெயர் அர்க்கம் என்றால் சூரியனுடைய சக்தி முழுவதையும் தன்னுள் கொண்டளித்தாலேயே கொண்டுள்ளதாலேயே இப்பெயர் காரணமாய் அமைந்துவிட்டது இந்த இலைகளை கொண்டு உடன் உடலில் முக்கிய இடங்களில் வைக்கப் போகின்றேன் அவ்விடங்களினால் செய்யப்பட்ட பாவங்கள் நீங்கி புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகிவிடும் பிறகு உங்கள் மனோரதம் ஈடேறிவிடும் என கூறி ஈஷ்மருடைய உடலில் எருக்கம் இலைகளை வைத்ததால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் கதிரவனை கண்ட பணி போல மறைந்தது நாமும் இன்றைய தினம் ஆண்கள் சூரிய உதயத்தின் போது ஸ்தானம் செய்யும் போது உச்சந்தலையில் இரு கண்கள் தோள்கள் மற்றும் இரு கால்களில் அச்சையுடன் கூடிய தலா ஒரு எருக்கம் இலையை வைத்து கொண்டு செய்ய வேண்டும் பெண்கள் தலையில் வைக்கும் போது இலையுடன் மஞ்சள் பொடியும் கூடிய அச்சதையுடன் ஸ்தானம் செய்தால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்துடன் கூடிய குறைவில்லா செல்வ செழிப்பும் அடைந்து தீர்க்க சுமங்கலிகளாக வயதுள் வாழ்வாங்கு வாழ்வர் வாழ்நாள் முழுவதும் மேலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் இந்நாளில் செய்யப்படும் தானமும் தர்மமும் மடங்காக பெருகி சந்ததியினருடைய செய்துவிடும் இந்த புண்ணிய தினத்தில் துவங்கும் தொழிலானது பல்கி பெருகி ஆலமரம் போல் ஆலம் விழுது போல் விரிவடையும் யோக பிரதாச்சிற்கு மிகவும் உகந்த நாள் தனிநபர் ஜாதகத்தில் ஆத்மகாரகரான சூரிய பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலும் மாத்திரக்காரகரான சந்திரன் ஆதிக்கத்தில் மற்ற கிரகங்கள் வலுவிருந்திருந்தாலும் அனைத்தையும் சூப்பர் சுப பார்வையாக மாற்ற செய்தினும் சக்தி படைத்த சூரிய சந்திர விரதம் என்று ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் தீயினர் தூஷாகும் ஜாதகத்தில் பித்ருக்காரரும் லக்னத்திற்கு அதிபதியும் ஒருவரின் வீர தீர பராக்கிரமம் செல்வாக்கு சுய கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சரீர சுகம் கண்களில் காந்தமென கவரும் ஒளி தேஜசை அருளுபவரும் ராம ராவணன யுக்தத்தில் சூரிய பகவானை நோக்கி ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை துதித்ததுனாலேயே ராவணனை சுலபமாக வென்றார் காயத்ரி மகா மந்திரத்திற்கு இணையானதோர் மந்திரமில்லை என்பது மூதோர் வாக்கு அம்மந்திரத்திற்கு அதிபதியும் மகாபாரத யட்ச பிரசனத்தில் பஞ்ச பாண்டவர்களுடைய நால்வர் மாண்டுவிட யட்சன் யுதிஷ்டனிடம் பல கேள்விகளை கொடுத்தொடுத்தான் அவற்றிற்கு சரியாக பதிலளித்தால் நான்கு சகோதரர்களையும் உயிர்ப்பிருப்பதாகவும் கூற அந்த கேள்விகளுக்குள் முதன் முதன்மையானதாகிய தன்னந்தனியாக சகல சிக்குகளிலும் சஞ்சரிப்பவர் யார் ஒரே இடத்தில் வியாபித்து நிலைபெற்றிருப்பவரும் யார் என்ற கேள்விக்கு அனைத்து இடங்களிலும் சஞ்சரிப்பவனும் ஸ்தனம் இன்னும் பரமாத்ம ஸ்ரூபத்தில் நிலைபெற்று நிலையாக ஒரே இடத்தில் இருப்பவனும் சூரியனே என கூறினார் யுதிஷ்டர் அத்துணை பெருமை வாழ்ந்த சூரிய பகவான் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் சுகபோக ராஜயோக ராஜாங்க வாழ்வு வாழ்ந்திடுவார் எல்லா பாவங்களையும் அழித்திடும் அழித்திடுபவராகிய சூரிய பகவானுடைய ஜெயந்தி இன்றைய தினம் மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி செந்தாமரை பூஜித்தால் ஜாதகங்களில் சூரிய சுப பார்வையும் வீரியமும் அதிகரிக்கும் தோஷங்கள் விலகும் மேலும் இன்று கார்த்திகை விரதமும் கூட இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் நீங்கள் ஈரேழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நீங்கி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் நல்ல லாபம் சுகபோக வாழ்க்கை கௌரவம் அந்தஸ்து மரியாதை ஏற்பட்ட சாபம் நீங்கும் உங்களுடைய அல்லது ஏழு ஜென்மத்தில் செய்த அதாவது தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இதனால் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் ஏற்பட இருக்கும் பாவங்கள் நீங்கி அவர்களுடைய வாழ்விலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் மட்டுமில்லாமல் உங்களுடைய பாவங்கள் நீங்கி புனித புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகி விடுவீர்கள் கொண்ட இந்த ரத சப்தமியான இன்றைய மிதன மிதனராசினிகளுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதனான புதன் அஷ்டம ராசியில் சஞ்சரிக்கிறாரு அதே போல லாபம் செவ்வாயும் அஷ்டமராசியில் சென்று செஞ்சிருக்கிறார் உடனே அவர் தீமைகளை செய்வார் என்று கருத வேண்டாங்க அவராலும் உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு நாளா தான் இந்த ரத சப்தமியான இன்றைய தினம் அமைஞ்சிருக்குது எட்டில் மறைவதால் சில எதிர்பாராத அனுகூலங்கள் உண்டு என்பதை மறந்துவிட வேண்டாங்க குறிப்பா மிதனராசினேயர்கள் கலைத்துறை பத்திரிகை துறை சம்பந்தமான துறைகளில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றம் பண வருவாய் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது சில எதிர்பாராத அனுகூலங்கள் உண்டு என்பதையும் புதனுடைய இந்த நிலை தெளிவுபடுத்துது எதையும் மிகுந்த முயற்சி செய்ய வேண்டுங்க ஒரு காரியத்தை ஆரம்பித்த உடனே வெற்றி கிடைக்கும் என்பது கிடையாது அதற்கான முயற்சிகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் மேற்கொள்ளும் போது என நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் வருமானத்தை வரைக்கும் நல்லபடியாக மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால பிள்ளைகளால் அனுகூலங்கள் உண்டுங்க அதே மாதிரி எண்ணற்ற நன்மைகளும் உண்டு என்பதை நீங்க மறந்துவிட வேண்டாம் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் தாயாருடைய உடல் கவனமாக இருங்க தொழிலில் சில இடர்பாடுகள் ஏற்படுவது சிறு பின்னடைவுகள் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்க எதிர்பாராத லாபம் கிடைக்க இருக்குது ஒரு சில கவனச்சிதறர்கள் ஏற்படலாங்க அவற்றில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும் போது இந்த கவனச்சிதறர்களால் ஏற்படும் நஷ்டத்தை உங்களால் குறைத்து கொள்ள முடியும் சகோதர உறவுகள் தேவையற்ற மன அழுத்தத்தை தந்து வந்த நிலையில சகோதர உறவுகள் அன்பு மாறக்கூடிய ஒரு தருணமா எந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது தினராசினியர்களை பொறுத்த ரத சப்தமியான இன்ற தினத்துல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது